கருவடைந்து பத்தூற்ற திங்கள் வயிறிருந்து தித்து குழந்தை வடிவாயி கருவடைந்து பத்தூற்ற திங்கள் வயிறிருந்து மூற்றி பயந்து கடையில் வந்து தித்து குழந்தை வடிவாயி கழுவி எங்கடுத்து சுரந்த முலையருந்து விற்க கிடந்து கதறிங்கை கூட்டி தவழ்ந்து நடமாடி கழுவி எங்கெடுத்து சுரந்த முளையருந்து விற்க கிடந்து கதறி அங்கை கூட்டி தவழ்ந்து நடமாடி அரைவடங்கள் தழ்த்தி சடங்கை இடுகுதம்பை பொற்று தந்தை அவையணிந்து மூச்சி பிளர்ந்து வயரேறி அரைவடங்கள் சதங்கை இடு இடுகுதம்பை பொற்று தந்தை அவையணிந்து மூற்றி பிளர்ந்து வயரேறி அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணியுறந்து சுற்றி பிரிந்த தமையும் ஒன்று வைச்சித்தமின்று பெறுவேன் அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணியுறந்து தூத்தி பிரிந்த தமயும் உங்கு வைச்சமென்று பெறுவேனோ இரவு இந்திரன் வெற்றி குரங்கின் அரசன் என்று மோப்பற்ற குந்தி இறைவன் என்கிற கர்த்தன் என்றும் நீலன் பிறவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசன் என்று மோப்பற்ற உந்து இறைவன் என்கிற கர்த்தன் என்றும் நீலன் பிறவிந்திரன் வெற்றி புறங்கின் அரசர் என்று ஒப்பற்ற உன் இறைவன் என்கிற அற்பத்தன் என்றும் எடுநீளம் பெரியர் என்றும் ரூத்ரச் சிறந்த அனுமன் என்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவர் பெரியதென்றும் ருத்ரச் சிறந்த அனுமன் என்றும் ஒப்பக்க அன்றர் எவரும் இந்த பத்திரத்தில் வந்து புனமேவர் அரியதம்படை கத்தரென்று அதுரதம் கிளைக் கட்டை ரென்று அறிமுகந்த நெச்சுற்ற பண்பின் மறுவோனே அரியடம் படை கர்த்தரென்று அசுரகம் கிளை கட்ட அறிமுகுந்த நெச்சூற்ற பண்பி மருவோனே அயனையும் குடைத்து சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் வரங்கிரி புள் சிறந்த பெருமாளே அயனையும் குடைத்து சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் வரங்கிரி குள் சிறந்த பெருமாள் மும் படைத்து பரிந்து அருள் பரங்கிரி புள் அருள் அருள்ரங்கிரி குள் சிறந்த பெருமாளே அருள் பரங்கிரி குள் சிறந்த பெருமாளை